கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு குரூப்பு வடநாட்டிலேருந்து வரிஞ்சு கட்டிட்டு வந்துச்சு. எங்கள் ஆளுகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க உசுருக்கு உத்தரவாதம் இல்லை, தமிழ்நாடு அரசு அதை உறுதிப்படுத்தணும், அவங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்கன்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் வந்து இங்கே ஆய்வெல்லாம் மேற்கொண்டாங்க தமிழ்நாட்டில். இன்றைக்கி காட்டுப்பள்ளியில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. எவ்வளவு பேருக்கு இது தெரியும்? எவன் இதுக்கு ரெஸ்பான்ஸ்? அட்லீஸ்ட் அந்த காட்டுப்பள்ளியில் ஒரு பெரிய போராட்டம். அந்த சைடில் இந்த ஹார்பரு, அப்புறம் இந்த அனல் மின் நிலையம், ஏகப்பட்ட அது வந்து ஒரு பெரிய ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பல பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த நார்த் இந்தியாவிலேருந்து வந்து பீகார், முக்கியமாக பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேஷ், இந்த மூணு இதுலேருந்து வந்து நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. அதில் என்ன பண்ணிட்டான் ஒருத்தன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துலேருந்து வந்திருக்கான் இங்கே வேலை பார்க்குறதுக்கு. வேலை பார்க்க வந்தவன் வேலையை பார்த்துவிட்டு இன்னொரு வேலையை சேர்த்து பார்த்துருக்கான். வேறு எதுவும் இல்லை, சரக்கு போட்டிருக்கான். தண்ணி அடிச்சுவிட்டு மாடியில் அந்த அங்கே வேலை பார்க்குறவங்களுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு இது கொடுப்பாங்கல்ல, அந்த மாடியில் அவன் குடிச்சுப்புட்டு கீழே விழுந்துட்டான். போதையில் கீழே விழுந்துட்டான். மற்றபடி அங்கே ஏதோ வந்து பாதுகாப்பு இல்லாமலோ இல்லை பழிவாங்கும் நடவடிக்கையிலேயோ இல்லை வேறு எதாவது வந்து அச்சுறுத்தலோ அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. குடிச்சுவிட்டு போதையில் நாய் கீழே விழுந்துருச்சு, செத்துருச்சு, மண்டை அங்கேயே பொழந்து போயிடுச்சுன்னு வைங்களேன். இதுக்காக பதறி போய் என்ன பண்ணியிருக்காங்க, இதுக்கு உரிய இழப்பீடு வேணும். எதுக்கு? குடிச்சுவிட்டு அவன் மாடியிலேருந்து கீழே விழுந்ததுக்கு. இங்கே குழிக்குள்ளே இறங்கி சாக்கடை அள்ளுறவன் இருக்கான் இல்லையா, அதுக்கே அவன் செத்து போனால் எங்கள் ஆளுகள்லாம் அவ்வளோ சீக்கிரம் நிவாரணம்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணம் இருந்தால் கொடுப்பாங்க. ஏதோ இவங்க அந்த கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி அந்த கேஸை கேள்விப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஏதாச்சும் செஞ்சோம்னா கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இறங்கி அவ்வளோ பேரும் போராட்டம் நடத்துகிறாங்க. சார் நியாயம் வேணுமா? என்னடா நியாயம் வேணும்? எதில் குடித்த, அதாவது போதை வந்து ஒழுங்காக ஏறலைன்னு சொல்லி நியாயம் வேணுமா? இல்லை குடிச்சுவிட்டு போதை ஏறலைன்னு சொல்லி அவன் கீழே விழுந்து செத்து போயிட்டான் அதுக்கு நியாயம் வேணுமா? இல்லை எதுக்கு நியாயம் வேணுன்றது தெரியல. இறங்கி போராடி இருக்காங்க. ஒரு 300 போலீஸ் வந்திருக்கு, வேறு வேலை வெட்டி இல்லை. அதனால் 300 போலீஸ் வந்திருக்கு. 300 போலீஸால் வந்து அவங்கள சமாளிக்க முடியல. ஏன்னா அவங்க கூட்டம் அங்கே ரொம்ப ஜாஸ்தி. சார் நம்ம சாதாரணமாக நம்ம ஆளுங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோமே, அடித்தாங்கன்னா ஓடிடுவோம். ஏன்னா போலீஸ்க்கு பயம் கிடையாது, அவங்க மேலே ஒரு மரியாதை, அதுக்கப்புறம் லைட்டாக பயமும் கூட. ஆனால் இவங்க என்ன நினைக்காங்க, போலீஸ் வந்து போங்கடான்னு சொன்னால் போலீஸ் மேலே கல்லை விட்டு எரிஞ்சிருக்காங்க. சரி, சமாளிக்க முடியல போலீஸ்னால.
உடனே என்ன பண்ணியிருக்கு போலீஸு, மறுபடியும் ஒரு 500 பேர் எக்ஸ்ட்ரா இறக்கிருக்கு. மொத்தம் 800 போலீஸை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல இறக்கி அவங்கள டியர் கேஸை போட்டு அதுக்கப்புறம் அவங்கள லத்தி சார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கலைஞ்சு போக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான போராட்டத்துக்கு யோசிச்சு பாருங்கள். ஒருத்தன் குடிச்சு விட்டு கீழே விழுந்து போதையில் செத்து போயிட்டான். நாட்டிலேருந்து கிளம்பி வந்து அவங்களுக்காக அதுக்கு நியாயம் கேட்டு இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம். கடைசியில் என்ன தெரியுமாச்சு, அந்த நிறுவனம் குடிச்சு பிடி செத்தான் பற்றியெல்லாம் கீழே விழுந்து அவனுக்கு 5 லட்ச ரூபா கொடுத்துருக்கு. 5 லட்சம் சார். இந்த கொடுமை வேறு எங்கேயாச்சும் நடக்குமா? எனக்கு புரியலை. அந்த கம்பெனி எதுக்கு முதல்ல அவன் குடித்தா அவன் செத்தான், குடிச்சிட்டு சாகிறவனுக்கெல்லாம் காசு கொடுக்கணும்னா கவர்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கரெக்டு தானே? கவர்மெண்ட்டு அது ஆனால் இதை அவங்க போராட்டம் பண்ணாங்கன்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக கொடுத்துட்டாங்க சார். அவன் ஆஃபீஸ் நேரத்தில் வேலையில் செத்து போயிட்டாலே காசு வாங்குறதுக்கு படாத பாடு பண்ணணும். அந்த வேலையை வாங்குறதுக்கு அவங்ககிட்ட இறுதிச் சடங்கு நடத்துறதுக்கு காசு தர மாட்டாங்க சார். அதிகபட்சம் போனால் ஒரு ஃபோட்டோவை போட்டு ஃப்ளெக்ஸை வச்சு முடிச்சிருவாங்க. இவ்வளவு தான் நம்ம ஆளுங்க செய்கிறது. ஆனால் அவங்க 5 லட்ச ரூபா காசு வாங்கியிருக்காங்க. இதில் இப்போ போலீஸ் ஒரு 50 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அரெஸ்ட் பண்ணி என்னத்தை பிடுங்க போறிய? இவங்களுக்கு முதல்ல எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்தது? எங்கள் சாம்சங்கில் போராட்டம் பண்ணாங்க இல்லை, வாழ்வாதாரத்துக்காக போராட்டம் பண்ணாங்க. எங்களை போட்டு வதைக்கிறாங்க, எங்களுக்கு நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேன்றாங்க, இதுக்காக போராட்டம் பண்ணாங்க. ஆனால் அவங்கள நம்ம என்ன பாடுபடுத்தினோம்? ஒரு நாய் குடிச்சு பிடி செத்ததுக்கு கூட இருந்தவங்களாம் சேர்ந்துக்கிட்டு அவனுக்கு ஏதாச்சும் செய்யணும், வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி வாங்கியும் கொடுத்துட்டாங்க. இது அநியாயமாக பிடுங்குறது அவன்கிட்டேருந்து. குடிச்சு அது வேலையில் இருக்கும்போது செத்த பரவாயில்ல, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் குடிச்சுட்டு செத்து இருக்கான், அதுக்கு இவங்க காசு வாங்கி கொடுத்துருக்காங்க. இதே நிலைமை போணுச்சுன்னா ஒரு பயம் ஊருக்குள்ளே தொழில் பண்ண முடியாது. அவன் வைக்கிறது தான் சட்டம். முதலாளி நீ நான் வேணான்னு இருக்கலாம், ஆனால் முதலாளி என்ன பண்ணுன்ற முடிவை எடுக்க வேண்டிய இடத்துல அவங்க இருப்பாங்க. இதெல்லாம் தான் நடக்குது. அவனை உள்ளே விட்டதுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது, பார்ப்போமா?